சென்னையில் போராட்டத்தில் ஈடுபட்டு கைதான தூய்மை பணியாளர்கள் வீட்டுக்கு செல்ல மாட்டோம், புத்தாண்டில் நாங்கள் வாழ்வதா சாவதா என்பதை முதலமைச்சர் சொல்ல வேண்டும் என கூறி பெரியமேட்டில் உள்ள கண்ணப்பர் திடலில் உள்ளிருப்பு போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர். இதுகுறித்த கூடுதல் தகவல்களை வழங்க நமது செய்தியாளர் நாகராஜன் நேரலையில் இணைந்திருக்கிறார். நாகராஜன், கள விவரம் என்ன, விரிவாக வழங்கலாம்.
வணக்கம் அபிராமி. சென்னையில நேற்று தினம் குறிப்பா வந்து அண்ணா அறிவாலயம், அதே போல கலைஞர் நினைவிடம் ஆகிய இடங்கள்ல வந்துட்டு போராட்டத்தில் ஈடுபட்டிருந்த தூய்மை பணியாளர்கள் கைது செய்யப்பட்டு விடுவிக்கப்பட்டிருந்தாங்க. அதற்கு பிறகாக இரவு பன்னிரண்டு மணி சமயத்துல வந்து அவர்கள் அனைவரும் ரிப்பன் மாளிகையை முற்றுகையிட்ட போது அங்கிருந்தும் கைது செய்யப்பட்டு தற்பொழுது பன்னிரண்டு இடங்கள்ல சென்னை மாநகராட்சி முழுவதுமாக அவர்கள் வந்து இப்போ தங்க வைக்கப்பட்டிருக்காங்க. அப்படி இருக்கும் பொழுது இப்ப நம்ம வேப்பேரில் இருக்கக்கூடிய கண்ணப்பர் திடர்ல இருக்கோம். இப்ப இந்த கண்ணப்பர் திடர்ல கிட்டத்தட்ட நூத்தி எண்பதுக்கும் மேற்பட்ட தூய்மை பணியாளர்கள் வந்து இங்கே தங்க வைக்கப்பட்டிருக்கிறாங்க. அவர்களுடைய பிரதான கோரிக்கையான இந்த பணி நிரந்தரம், அதே போல அவங்களுக்கான ஊதிய உயர்வு வழங்க வேண்டும், ஏற்கனவே செய்து வந்த வேலையை வந்து கொடுக்கணும், தனியார் மயமாயதில் கைவிடணும், பல்வேறு கோரிக்கைகளை வைத்து முப்பத்தி ஒன்னு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அந்த சமயத்துல வந்து அவர்கள் என்ன வேலை பார்த்துட்டு இருந்தாங்களோ அதே வேலையை மீண்டும் வழங்கணும் அப்படின்ற கோரிக்கையை வச்சு நூறு நாட்களுக்கு மேலாக பல்வேறு இடங்கள்ல போராட்டங்களை பண்ணி பல கைதுகளை வந்து இவங்க பார்த்திருந்தாங்க. அப்படி இருக்கும் பொழுது நேற்று தினம் குறிப்பா அவங்களுடைய போராட்டம் வந்து மேலும் தொடரும் என்ற ஒரு நோக்கத்தோட அண்ணா அறிவாலய முற்றுகை போராட்டமும் நடைபெற்றது. அதுக்கப்புறமா வந்து முன்னாள் மறைந்த முதல்வர் கருணாநிதியினுடைய நினைவிட இடத்துலையும் வந்து அந்த போராட்டமானது தொடர்ந்தது. அவர்கள் கைது செய்யப்பட்டு பல இடங்கள்ல பல மண்டபங்கள்ல தங்க வைக்கப்பட்டு மாலை நேரத்தில் விடுவிக்கப்பட்டாலும் இரவு பன்னிரெண்டு மணி சமயத்துல வந்து மீண்டும் ரிப்பன் மாளிகையை முன்பு முற்றுகையிட்ட போது அவர்கள் வந்து கைது செய்யப்பட்டிருக்காங்க. கைது செய்யப்பட்ட போது தான் தற்பொழுது பன்னிரெண்டு இடங்கள்ல வந்து சென்னையில தங்க வைக்கப்பட்டிருக்கிறாங்க. அப்படி இருக்கக்கூடிய நிலையில உழைப்போர் உரிமை இயக்கம் சார்பில் ஒரு அறிக்கையானது வெளியிடப்பட்டிருக்கிறது. அந்த அறிக்கையில குறிப்பிடப்பட்டிருக்கக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தா, குறிப்பா வரக்கூடிய இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு புத்தாண்டுக்கு தமிழ்நாடு முதலமைச்சர் முதலமைச்சர் வந்து இவர்களுக்கு ஒரு நல்ல செய்தி சொல்ல வேணும். அதாவது நாங்க ஏற்கனவே செய்திருந்த வேலையை முப்பத்தி ஒன்னு ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல செஞ்சுட்டு இருந்த வேலையை வந்து எங்களுக்கு மீண்டும் கொடுக்கணும், அந்த வேலையை எங்களுக்கு கொடுத்தாலே போதும்ன்ற மாதிரி ஒரு நல்ல செய்தியை வந்து தமிழ்நாடு முதலமைச்சர் கொடுக்கணும். அந்த நல்ல செய்தியை கொடுக்கிற வரைக்கும் நாங்கள் இருக்கக்கூடிய இடத்திலேயே தான் இருப்போம், எங்களுடைய போராட்டமானது தொடரும், எத்தனை கைது நடவடிக்கைகள் நடந்தாலும் என்ன பிரச்சனை வந்தாலும் எங்களுடைய கோரிக்கையிலிருந்து பின்வாங்க மாட்டோம் அப்படிங்கிற ஒரு முடிவை சொல்லியிருக்காங்க. அப்படி இருக்கக்கூடிய வரக்கூடிய இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு புத்தாண்டு நாளைய தினம் இருக்க தொடங்கக்கூடிய நிலையில இன்னைக்கு மாலை ஆறு மணிக்கு இவர்கள் விடுவிக்கப்பட்டாலும் இல்ல இந்த இடத்துலதான் இருப்போம், நாங்க தொடர்ந்து போராட்டத்தை நடத்திட்டு இருப்போம், தமிழ்நாடு முதலமைச்சர் அல்லது துணை முதலமைச்சர் யாராவது ஒருத்தர் எங்களுக்கான முடிவை சொல்லி அது சம்பந்தப்பட்ட அறிக்கை ஒன்றை வெளியிட்டார்கள் ஆணையில மட்டுமே நாங்கள் வந்து இந்த போராட்டத்திலிருந்து பின்வாங்கி அவரவருடைய வேலைகளுக்கு மீண்டும் செல்வோம்னு சொல்லியிருக்காங்க. அதனால குறிப்பா அவர்கள் வைக்கக்கூடிய கோரிக்கைகள் செவிலியர்கள் பிரச்சனைக்கு தீர்வு காணக்கூடிய விதத்துல அவர்களுக்கான முடிவை வந்து அரசு ஒரு பக்கம் எட்டியிருக்கு. அடுத்தது பல போராட்டங்களில் ஈடுபட்டிருக்கக்கூடிய அரசு ஊழியர்களுக்கும் அடுத்தடுத்து முடிவுகள் எட்டப்பட்டு வரக்கூடிய சூழல்ல தூய்மை பணியாளர்கள் மட்டும் ஏன் இந்த மாதிரி பாக்குறீங்க, எங்களுக்கான கோரிக்கைகளை வைக்கும் பொழுது அந்த கோரிக்கைகளுக்கு உண்மையான ஒரு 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 உத்தரவு வந்து கொடுக்க வேண்டியது தானே அப்படின்ற ஒரு கோரிக்கையும் எங்க பக்கத்துல எழுது. அதனால தொடர்ந்து அவர்கள் போராட்டத்துல நாங்க நீடிப்போம். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு புத்தாண்டு எங்களுக்கு முதலமைச்சருடைய செய்தியோட தான் வந்து தொடங்கணும். அப்படி இல்லைன்னா எங்களுடைய போராட்டம் என்றுமே பின்வாங்காது அப்படிங்கிற ஒரு விஷயத்தையும் வந்து அவங்க முன் வைத்து தொடர்ந்து இந்த போராட்டத்துல ஈடுபட்டுட்டு வராங்க. அபிராமி.
தூய்மை பணியாளர்களின் போராட்டம் குறித்தான முழு விவரங்களை விரிவாக வழங்கியமைக்கு நன்றி நாகராஜ்.
திருநெல்வேலி மக்களே, நம்ம திருநெல்வேலியில உங்களுக்குன்னு ஒரு சொந்த வீடு கட்ட ஒரு பெஸ்ட் சான்ஸ் வந்திருக்கு. Yes, launching G Square Artistic Enclave Thachanallur. திருநெல்வேலியோட first ever gated community, அதுவும் அமிர்தா வித்யாலயம் பக்கத்திலேயே. நம்ம ஜி ஸ்கொயர்ல மட்டும்தான் no middle man, so no extra charges. அதனாலேயே market price thirty lakhs per cent இருக்கும்போது ஜி ஸ்கொயர் பிரைஸ் ஒரு சென்ட்டுக்கு வெறும் சிக்ஸ் பாயிண்ட் நைன் லேக்ஸ்ல கொடுக்க முடியுது. திருநெல்வேலியில எங்க வேணா தேடி பாருங்க, இதை விட கம்மியான பிரைஸ்ல இவ்ளோ தரமான கம்யூனிட்டி கிடைக்க வாய்ப்பே இல்ல. சோ சான்ஸ மிஸ் பண்ணாம இன்னைக்கே உங்க பிளாட்டை புக் பண்ணிருங்க. G square artistic enclave.